தமிழ் சினிமா மட்டுமின்றி இந்திய சினிமாவில் படத்திற்கு ஒரு கவர்ச்சி பாடலாவது நிச்சயம் இருக்கும். எண்பதுகளிலிருந்து கவர்ச்சி பாடல்களுக்கு நடனமாடி லட்சக்கணக்கான இளைஞர்களின் கனவுக்கன்னியாக இருந்தவர் சில்க் ஸ்மிதா. அவரை தொடர்ந்து டிஸ்கோ சாந்தி மற்றும் பலர் கவர்ச்சி பாடல்களுக்கு நடனமாடி உச்சத்திற்கு சென்றனர். பல படங்கள் அந்த ஒரு பாடலுக்காகவே திரையரங்குகளில் பல நாட்கள் ஹவுஸ்புல்லான கதைகளும் உண்டு. அப்படி திரைப்படங்களில் வரும் கவர்ச்சி நடனத்திற்கு இன்றும் மவுசு உச்சத்தில் உள்ளது. நாட்கள் செல்ல செல்ல கவர்ச்சி பாடல்களுக்கென்று தனி ஐட்டம் டான்சர் ஆடுவது போய் பிரபல நடிகைகளே ஆடத் தொடங்கினர். அதாவது பிரபல நடிகையே ஒரு பாடலுக்கு கவர்ச்சி நடனமாடுவது தற்போது ட்ரெண்டில் உள்ளது. அப்படி பல பிரபல நடிகைகள் தங்களின் கவர்ச்சி அசைவுகளால் ரசிகர்களை கிறங்கடித்து வருகின்றனர். பிரபலமாக இருக்கும் நடிகை அந்த ஒரு பாடலுக்கு ஆட தற்போது கோடிகளில் சம்பளத்தை குவித்து வருகின்றனர். அதாவது முன்னணி நடிகைகள் வாங்கும் சம்பளத்தை விட டபுள் மடங்கு சம்பளம் பெறுகின்றனர். அப்படி ஒரு பாடலுக்கு நடனமாட கோடிகளில் சம்பளம் வாங்கி முன்னணி நடிகைகளை பின்னுக்கு தள்ளியுள்ளார் பிரபல நடிகை சமந்தா. புஷ்பா படத்தில் அல்லு அர்ஜுனுடன் ஊ சொல்றியா மாமா பாடலுக்கு கவர்ச்சி ஆட்டம் போட்ட சமந்தாவின் நடனத்தை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆகி கிறங்கி போனார்கள். இந்த பாடலை பார்க்கவே பலரும் குவிந்தனர். அந்த ஒரு பாடலில் நடனமாட சமந்தா ஐந்து கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கியதாக கூறப்படுகிறது. சமந்தாவிற்கு அடுத்தபடியாக காவலா என்ற ஒரு பாடலுக்கு கவர்ச்சி ஆட்டம் போட்டதன் மூலம் விட்ட மார்க்கெட்டை மீண்டும் பிடித்த தமன்னா மூன்று கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி இரண்டாவது இடத்தில் உள்ளார். bollywood டின் நோரா இரண்டு ரூபாய் கோடியும், கரீனா kapoor ஒரு ரூபாய் ஐம்பது பைசா கோடியும், கத்ரீனா மற்றும் மலைக்கா அரோரா இருவரும் ஐம்பது லட்சம் ரூபாய் முதல் ரூ ஒரு கோடி வரை சம்பளமாக பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.